வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சு ஒரு கடையில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கலாம் பார்க்கலாம் வாங்க. தக்காளி பொடியை நறுக்குனது 400 கிராம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா 100 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டு நம்ம செய்யலாம். வீட்டில் என்ன வெங்காயம் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் செய்யலாம். 7-8 பூண்டு பல் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 3 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, சமையல் மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அதை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதான் மொத்த பொருள். இந்த தக்காளி கடைசல் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. அது மேலே நம்ம சட்டியை வச்சுட்டோம். சட்டி நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம இதெல்லாம் வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ இதை கடுகு தூள் ஆட் பண்ணிக்கலாம். டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குருமா, சாம்பார், காரக்குழம்பு இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஈஸி டிஷ் இது. பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதே சமயம் வாய்க்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். இந்த தக்காளி கடையில் பார்த்தீங்கன்னா வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே வெங்காயம், பூண்டு, இதெல்லாம் நல்லா வதங்கும் போதே நம்ம தக்காளி ஆட் பண்ண வேண்டியதுதான். வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் வதங்கும் போதே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். இது சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும்.
இது பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வச்சு வந்து பார்ப்போம். 5 நிமிஷம் மேலே ஆச்சு. நடுவில் ஒரு தரம் வந்து நான் கிண்டிட்டு போயிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு, இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்து போச்சு. நான் வந்து மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி காட்டுறேன். அடுப்புலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சு இதால் தான் நான் கடைஞ்சி காட்ட போகிறேன். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட லேசாக இருத்துட்டு நம்ம கடைஞ்சி அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், எதையும் வீணாக்கக்கூடாது. இதில் இருக்க தண்ணியை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட நம்ம இருத்துக்குன்னு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கடைஞ்சிட்டு நல்லா வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றி காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமான தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோ. ரொம்ப ஈஸி டிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ஆரோக்கியமாக இருக்கும், ஈஸியானது கூட. சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதை வந்து சாத்தில் போட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும், அதே சமயம் நமக்கு ஆசையாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.